அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். விஜயோடைய கட்சியில காளியம்மாள் இணைய போறாங்க அப்படின்ற ஒரு செய்தி தான் அதிக அளவில் பரப்பப்பட்டு வந்துட்டு இருக்கு. இது குறித்த விளக்கங்களை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கடந்த இரண்டு நாட்களாக ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அப்படின்னு எது உள்ள போனாலுமே காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி விஜயோடைய தமிழக வெற்றி கழகத்தில் இணைய போறாங்க அப்படின்ற ஒரு தகவல் தான் அதிக அளவில் பரப்பப்பட்டு வந்துட்டு இருக்கு. இது உண்மையா பொய்யா அப்படின்ற ஒரு விஷயம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமே எழுந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சந்தேகங்களாகவே இருக்கு. தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியில் ஏற்பட்டுட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய சிக்கல்களும் அதற்கு மாற்றாக காளியம்மாள் இந்த கட்சியிலிருந்து விலக போறாங்க அப்படின்ற ஒரு செய்தியும் பார்த்தீங்கன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டி நிச்சயமாக காளியம்மாள் இதிலிருந்து விலகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் அனைவருமே நம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஐந்தாம் தேதி வெளியாகி இருக்கக்கூடிய விஜயுடைய படத்திற்கு பிறகு இன்னும் ஒரு படம் தான் விஜய் நடிக்க போறாரு அப்படின்னும், அதனால இந்த ஒரு படத்திற்கு அதிகப்படியான ப்ரமோஷனும் அதிகப்படியான அட்வர்டைஸ்மெண்ட்டும் பண்ணணும் அப்படின்னு ஒரு பக்கமும், இன்னொரு தரப்பு மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த விஜயோட கட்சிக்கும் சாதகமாக மாற்றணும் அப்படின்ற நோக்கத்துல தான் தற்போது நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் விலக போறாங்க அப்படின்ற ஒரு பொய் செய்தியை பரப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் உண்மையாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நம்பியதற்கு முதல் முக்கிய காரணமே காளியம்மாளுக்கு நாம் தமிழர் கட்சியில் ஏற்பட்ட சிக்கல்கள் தான் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் அவங்க விளக்கங்கள் கொடுத்துட்டு இருந்தாலுமே இன்னும் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த தகவல் குறித்த விழிப்புணர்வு முழுதுமாக போய் சேரல அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. இது குறித்து சீமான் அவர்கள் கூட நேற்றைய தினம் திருவொற்றியூர்ல நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தை முடிச்ச பிறகு செய்தியாளர்கள் சந்திப்பில் திடீரென நான் கூட கட்சியை கலைச்சிட்டேன் அப்படின்னு ஒரு நியூஸ் வரும் அப்படின்னும், நானே கூட விஜயோட கூட்டணி வைக்க போறேன் அப்படின்னு ஒரு நியூஸ் வரும் அப்படின்னும் அதெல்லாம் நம்பிட்டு இருக்காதீங்க. அதிகாரப்பூர்வமான தகவல்கள் நாங்கள் கொடுத்தா மட்டும்தான் வெளியாகும். அதனால எங்களுடைய பொதுக்கூட்டங்கள் மற்றும் தமிழ் தேசிய ஊடகங்களை மட்டுமே பாருங்க. திராவிட கைகூலிகள் இந்த மாதிரியான செய்திகளை தான் பரப்புவாங்க அப்படின்னு நாம் தமிழர் கட்சியுடைய ஆதரவாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் ஒரு விளக்கத்தையே கொடுத்திருக்காரு. தமிழ் தேசிய ஊடகங்கள் மட்டும்தான் நாம் தமிழர் கட்சி குறித்த எல்லா செய்திகளையும் வெளியிட முடியும். ஏன்னா அவங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் எல்லா தகவல்களையுமே கொடுப்போம். அதனால பிற ஊடகங்களை நீங்கள் நம்பாதீங்க அப்படின்றதான் சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய தகவலாக இருக்கு. ஏற்கனவே காளியம்மாள் ஏகப்பட்ட விளக்கங்களை கொடுத்திருந்தாங்க. தற்போது நாம் தமிழர் கட்சியுடைய பொதுக்கூட்டத்திலையும் பேசியிருக்காங்க. இதுக்கு மேலே நான் கட்சியிலேருந்து விலக மாட்டேன் அப்படின்னா நான் எப்படி தான் மக்களுக்கு தெரிவிக்கிறது அப்படின்னு காளியம்மாளே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குழப்பத்தில் தான் இருந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வரக்கூடிய பொய் தகவல்கள் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.